பிரபல நகைக்கடையில் வாட்ச்மேனாக பணிபுரிந்து வருபவர் நாகதேவன். அவருக்கு சுந்தரம் என்ற மகனும் ஹேமா என்ற மகளும் உள்ளனர். மகன் சுந்தரத்திற்கு திருமணமாகி 8 வருடங்களான நிலையில் அவனுக்கு 2 பெண் குழந்தைகள் உள்ளனர். ரேஷ்மா மற்றும் சுஷ்மா. ரேஷ்மாவிற்கு 7 வயது, சுஷ்மா 5 வயது. என்னதான் அவ்வளவாக படிப்பறிவு இல்லை என்றாலும் கொத்தனாராக வேலை செய்து தனது முயற்சியால் மேஸ்திரியானான். மனைவி மரகதம் 12ஆம் வகுப்பு வரை படித்தவள். ஹேமா BSc 3ஆம் ஆண்டு கல்லூரி படிப்பை படித்து வருகிறாள். அம்மா மரகதம், மத்தியானத்துக்கு சாப்பாடு எடுத்து வச்சிட்டியாமா? டியூட்டிக்கு நேரமாகுது. ஒரு நிமிஷம் மாமா, வச்சுக்கிட்டே இருக்கேன். அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்களா? இன்னும் அவர் சாப்பிடலை மாமா. அவர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தானே கூட்டிகிட்டு போவார். இன்னும் சுந்தரம் ரெடி ஆகலையா? டைம் ஆயிடுச்சுமா. அப்புறம் ஓனர் வேற ஏதாவது சொல்லுவார். தோ ரெடி ஆயிட்டேன், இருங்கப்பா வரேன் என்றவனிடம், என்னங்க சாப்பிடாம போறீங்க? எவ்வளோ நேரம் ஆக போகுது, சாப்பிட்டு போங்களேன் என்றாள் மரகதம். இல்லை மரகதம், சாப்பிட்டா அப்புறம் லேட் ஆகிடும். நீ காலை சாப்பாட்டையும் டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுத்துடு. நான் அப்பாவை கடையில் விட்டுட்டு சைட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன். அப்பா நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன்ப்பா. நீ பொறுமையாக சாப்பிட்டுட்டு வேலைக்கு போப்பா, நான் பஸ்லேயே போய்க்கிறேன். அதெல்லாம் வேணாம்ப்பா, இங்கே சாப்பிட்டா என்ன, அங்கே போய் சாப்பிட்டா என்ன, நான் சைட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் வாங்க. அம்மா ஹேமா, நான் போயிட்டு வரேம்மா என்று தனது அண்ணன் குழந்தைகளை குளிப்பாட்டி கொண்டிருந்த ஹேமாவிடம் கூறிவிட்டு இருவரும் புறப்பட்டனர். ஹேமா, இன்னுமா பசங்களை ரெடி பண்ணிட்டு இருக்க? சீக்கிரம் வாங்க, டைம் ஆகுது. பசங்க ரெடி ஆயிட்டாங்க அண்ணி, அவங்களுக்கு ட்ரெஸ் பண்ணி விட்டுருங்க, நானும் ரெடியாகி வந்துடுறேன் என்று கூறி தயாராகி சாப்பிட வந்தவள், அண்ணி எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும்னு 2 நாளைக்கு முன்னவே அண்ணங்கிட்ட சொல்லியிருந்தேன், இன்னைக்கு உங்ககிட்ட வாங்கிக்க சொன்னாரு என்று இழுத்தவளிடம், கொடுத்துருக்காரு, இப்போ என்ன அவசரம், எக்ஸாமுக்கு முதல் நாள் கட்டலாம்ல? இல்லை அண்ணி, இப்போ கட்டலைன்னா பெனால்ட்டி போட்டுருவாங்க. ஏண்டி, உங்கள் அப்பாவும் அண்ணனும் சம்பாதிக்கிற காசு பூரா உன்னோட படிப்புக்கே செலவாகுது, என் பிள்ளைங்களுக்கு கூட சேர்த்து வைக்க முடியல. இவ்வளோ கஷ்டத்தில் உன்னை படிக்க வைக்க வேணாம்னு சொன்னால் எங்கே உங்கள் அப்பா கேட்குறாரு? என் பொண்ணை படிக்க வச்சு கலெக்டராக்காமல் விட மாட்டேன்னு ஒத்த காலில் நிற்கிறாரு. உங்களை சொல்லி தப்பு இல்லை, எல்லாத்துக்கும் தலையாட்டுற உங்கள் அண்ணனை சொல்லணும். நான் பெற்றது 2ம் பொம்பளை பிள்ளைங்க, அவங்களுக்கு சேர்த்து வைக்கணும், நாளைக்கே உட்காருவாங்க, அப்புறம் கல்யாணம் அப்படின்னு அறிவு இருந்தா இப்படி தான் பெற்ற பிள்ளைங்களை பற்றி கவலைப்படாமல் உன்னை படிக்க வைப்பாரா? படித்து எங்களுக்கா சம்பாரிச்சு போட போற? உன் மாமியார் வீட்டுக்கு சம்பாரிச்சு கொடுக்க நாங்கள் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறோம் என்று புலம்பியவாறு பணத்தை ஹேமாவிடம் கொடுத்தாள். மரகதம் பேசியதை ஹேமா பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஏனென்றால் அண்ணி அப்படித்தான் என்பது ஹேமாவிற்கு நன்றாக தெரிந்திருந்தது. என்ன பேசினாலும் இந்த குடும்பத்தை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்பவள் மரகதம். அதனால் அவள் என்ன பேசினாலும் வீட்டில் உள்ளவர்கள் அதை பொருட்படுத்தாமல் விட்டுவிடுவார்கள்.
சாப்பிட்ட ஹேமா தனது அண்ணன் மகள்களான ரேஷ்மா மற்றும் சுஷ்மாவை அழைத்து கொண்டு கிளம்பினாள். சரிங்க அண்ணி, நான் பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு காலேஜுக்கு கிளம்புறேன். ஹேமா, ஸ்கூலில் விட்டுட்டு உடனே கிளம்பிடாத. ரெண்டு பேரும் கிளாஸ் ரூம் போகிற வரைக்கும் நின்று பார்த்துட்டு போ. நீ பாட்டுக்கு எனக்கு என்னன்னு விட்டுட்டு போயிடாத. அப்புறம் ரெண்டும் ஸ்கூலுக்கு போகாமல் விளையாடுறேன்னு எங்கேயாச்சும் போயிட போகுதுங்க. இதை நீங்கள் சொல்லணுமா அண்ணி? நான் தினமும் ரெண்டு பேரும் கிளாஸ் ரூம் போகிற வரைக்கும் நின்று பார்த்துட்டு தான் போவேன் என்று கூறி புறப்பட்டாள். இருவரையும் பள்ளியில் விட்டுவிட்டு பிறகு அரசு பேருந்தில் கல்லூரிக்கு சென்றாள். கூட்டமாக இருக்கும் பேருந்தில் சில்மிஷம் செய்தால்தான் யாருக்கும் எதுவும் தெரியாது. தெரிந்தாலும் கண்டு கொள்ளாமல் விட்டுவிடுவார்கள் என்று எண்ணிய சில பேர் வழக்கம் போல் பேருந்தில் ஏறி ஹேமாவை உரச ஆரம்பித்தார்கள். என்ன செய்வது? இப்படி வருபவர்களை ஒன்றும் செய்ய இயலாது. அவர்களை எதிர்த்து கேள்வியும் கேட்க முடியாது. மீறி கேட்டால் பின்னாடி அவர்கள் பிரச்சனை செய்தால் என்ன செய்வது? வீட்டிலும் கூற முடியாது. இதை பற்றி கூறினால் அவர்களுக்கு தெரிந்த ஒரே விஷயம் படிப்பை நிறுத்திவிட்டு வீட்டிலேயே இருக்க சொல்லிவிடுவார்கள். நம் படிப்பிற்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்றால் நாம் இந்த அரை மணி நேரத்தை அனுசரித்து கடந்துதான் போக வேண்டும் என்று நினைத்து பல பெண்கள் செய்யும் அதே செயலை ஹேமாவும் கடைபிடித்தாள். இப்படி கல்லூரியிலும் பல பிரச்சனைகளுக்கு இடையில் தனது படிப்பை தொடர்ந்து கொண்டிருந்தாள். இப்படி இருக்க ஒரு நாள், ஹேமா, இன்னைக்கு காலேஜ் ஹாஃப் டே தாண்டி, நாங்கள் எல்லாரும் வெளியில போலாம்னு இருக்கோம், நீயும் வாயேன். எப்போ பார்த்தாலும் படிச்சுக்கிட்டே இருக்க, இன்னைக்கு ஒரு நாளாச்சும் வாடி, அப்படியே ஜாலியாக போயிட்டு வரலாம். இல்லை லீலா, சாரிடி, நான் வரலை, நீங்கள் போயிட்டு வாங்க. எனக்கு லைப்ரரியில் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதை முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு கிளம்புறேன். நான் நினச்சேன் நீ வரமாட்டேன்னு. ஏண்டி படிப்பு படிப்புன்னு லைஃப்பை என்ஜாய் பண்ணாமல் வேஸ்ட் பண்ணுற? படிப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும், அப்பப்போ லைஃப்பை என்ஜாய் பண்ணவும் கற்றுக்கணும்டி. இந்த காலேஜில் உன் பின்னாடி எத்தனை பேர் சுற்றுறாங்கன்னு தெரியுமா? ஆனால் யாரையும் நீ கண்டுக்காமல் இருக்கிறதால உன்னை திமிரு பிடிச்சவ, அகங்காரம் பிடிச்சவன்னு எல்லாரும் உனக்கு மாற்றி மாற்றி பேர் வச்சிருக்காங்க. உன்னை கொஞ்சமாச்சும் மாற்றிக்க ட்ரை பண்ணுடி. இல்லைனா இவங்கெல்லாம் உன்னை இப்படி தான் பேசுவாங்க. பேசுகிற அவங்களுக்காகலாம் என்னை மாற்றிக்க முடியாது லலிதா. நாம் படிக்கத்தானே காலேஜ் வந்திருக்கோம். அப்பப்போ என்ஜாய்மெண்ட்டும் முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக ஃப்ரெண்ட்ஸோட சுற்றுறது மட்டும்தான் என்ஜாய்மெண்ட்டா? என்னோட என்ஜாய்மெண்ட், சந்தோஷம் எல்லாமே என் அப்பாவும் என் குடும்பமும் தான். நான் படித்து கலெக்டர் ஆகணும்னு என் அப்பாவோட கனவு. அவர் கனவை நான் எப்போதும் கலைக்க மாட்டேன் என்று ஹேமா கூறிய பதில் லீலாவை வாயடைக்க செய்தது. எதுவும் பேசாதவள் அங்கிருந்து நகர்ந்தாள். இப்படி சில நாட்கள் ஆன நிலையில் ஹேமாவும் தனது கல்லூரி படிப்பை முடிக்கும் தருணத்தில் ஹேமாவுடன் படிக்கும் முகில் அவளிடம் வந்து பேசினான். ஹாய் ஹேமா. ஹாய் முகில், சொல்லு, என்ன விஷயம்? இன்னைக்கு தான் லாஸ்ட் எக்ஸாம். எல்லா எக்ஸாமையும் எப்படி எழுதியிருக்க? சூப்பராக எழுதியிருக்கேன். நீ? நானும் நல்லா எழுதியிருக்கேன்.
Good, all the best. சரி, நான் கிளம்புறேன். இரு ஹேமா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். எனக்கு கவிதை மாதிரிலாம் சொல்ல தெரியாது. இந்த நிமிஷத்துக்காக நான் 3 வருஷமாக வெயிட் பண்ணேன். அந்த நிமிஷமும் வந்துருச்சு. ஆனால் எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. நான் நேராகவே சொல்லிடுறேன், நான் உன்னை விரும்புகிறேன் என்று மேலும் முகில் தன்னுடைய சொற்களை தொடர்ந்தான். அப்போது இடைமறித்த ஹேமா, போதும் முகில், போதும், நீ எதுவும் மேற்கொண்டு பேச வேணாம். இதோ பாரு, எனக்கு பல கனவுகள் இருக்கு. எனக்கு என் குடும்பம் தான் முக்கியம். இந்த காதல் கீதல்னு சுத்துற பொண்ணு நான் இல்லை. அதுக்கு வேற பொண்ணை பார்த்துக்க. நான் வேற, நீ வேற. உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஹேமா இரு, ஒரு நிமிஷம், என்னை முதல்ல பேச விடு. இதோ பாரு ஹேமா, நான் மற்றவங்க மாதிரி இருந்திருந்தா 3 வருஷத்துக்கு முன்னாடியே உன்னை காலேஜில் பார்த்தப்பவே வந்து என் காதலை சொல்லியிருப்பேன். அப்படி ஒரு பொண்ணுக்கிட்ட போய் சொன்னால் அவள் மனசு என்ன பாடுபடும்னு எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கும் ஒரு தங்கச்சி இருக்கா. இதோ பாரு ஹேமா, நான் உன்னை விரும்புறது எந்த அளவுக்கு உண்மையோ அதே மாதிரி உன் மேலே மரியாதை வச்சிருக்கிறதும் உண்மை. இந்த 3 வருஷத்துல ஒரு தடவையாச்சும் உன்கிட்ட வந்து என் காதலை சொல்லியிருக்கேனா? ஏன் இப்படி நின்று கூட சாதாரணமாக உன்கிட்ட பேசியிருப்பேனா? ஏன்னா உன் கடமை, லட்சியம், படிப்பு மேலே நீ வச்சிருக்கிற காதல், உங்கள் அப்பா மேலே நீ வச்சிருக்கிற மரியாதை, இப்படி உன்னையும் உன் குடும்பத்தையும் பற்றி எனக்கு நல்லா தெரியும். உனக்கு அம்மா இல்லை, எல்லாமே அப்பா தான். அதே மாதிரி எனக்கு அப்பா இல்லை, அம்மாவும் ஒரு தங்கச்சியும் தான். எனக்கும் குடும்பம் இருக்குது, அவங்க மேலே என் உயிரையே வச்சிருக்கேன். இப்படிப்பட்ட என்ன தயவு செஞ்சு தப்பாக பேசாத, தப்பாக கூட நினைக்காத. என்னன்னு தெரியலை, உன்னை பார்த்ததும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம்தான் உன்னை பற்றி விசாரித்தேன். அதுக்கப்புறம் உன் மேலே மரியாதை வர ஆரம்பிச்சுது. எந்த விதத்திலும் நான் உன்னை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு தான் நான் உன்னை விட்டு தள்ளியே இருந்தேன். இப்போ வந்து சொல்கிறதுக்கு காரணம், இதுக்கப்புறம் உன்னை பாப்பனான்னு தெரியலை. நான் மேற்படிப்புக்கு குடும்பத்தோட சென்னைக்கு போகிறேன். அதான் உன்னை பார்த்து கடைசியாக சொல்லலாம்னு தோணுச்சு. இதுதான் என்னோட சென்னை அட்ரஸ். இதில் ஃபோன் நம்பரும் இருக்குது. உனக்கு என்னை பிடிச்சிருந்தாலோ இல்லை பேசணும்னாலும் எனக்கு கால் பண்ணு. அட்லீஸ்ட் ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னாலும் கூப்பிடு. என்றைக்குமே நான் உனக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்னு நினைப்பேனே தவிர உன் முன்னேற்றத்திற்கு எப்போதும் தடையாக இருக்க மாட்டேன். நீ கலெக்டர் ஆனதுக்கப்புறம் நான் உன்னை பார்க்க நிச்சயம் வருவேன். மனு கொடுக்க இல்லை, என் மனசை கொடுக்க என்று கூறி புறப்பட்டான். இப்படி முகில் பேசிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஹேமாவின் மனதில் முதன்முறையாக சலனத்தை ஏற்படுத்தியது. 3 வருட கல்லூரி பயணத்தில் முகில் நடந்து கொண்டதை மட்டும் நினைத்து பார்த்தாள். அவன் மேல் காதல் வந்ததோ இல்லையோ, ஆனால் அன்பும் மரியாதையும் வந்தது. இப்படி முகிலை தன் மனதிற்குள் ஓரமாக வைத்தவள் தனது கடமையை நோக்கி புறப்பட்டாள். ஏங்க, ஹேமாவுக்கு படிப்பு தான் முடிஞ்சிருச்சுல்ல, நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்ல, நமக்கும் பாரம் குறையும். வயசு பொண்ணை வீட்டில் வச்சிருக்கிறது வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு இருக்கிற மாதிரி.
ஏண்டி நீ சும்மானு இருக்கவே மாட்டியா? எப்ப பாரு கல்யாணத்தை பற்றியே பேசுகிற. அவ படிக்கிறதுல உனக்கு என்ன வந்துச்சு? வயசு பொண்ணாச்சேன்னு சொன்னா ஏன் வாயை அடைக்கிறதுலே இருக்கீங்க? அவளுக்கு எப்போ கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன். நீ தயவு செஞ்சு இதை பற்றி பேசாத. எங்க ஹேமா? கொல்லையில தான் பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கா. சரி, எல்லாரும் சாப்பிட்டாங்களா? எல்லாரும் சாப்பிட்டாச்சு. ஏன் மாமா இன்னும் வீட்டுக்கு வரல? ஆமாம், மறந்தே போயிட்டேன். வீட்டுக்கு வர லேட்டாகும்னு சொன்னார். அடுத்த ஷிஃப்ட்டுக்கு வர வேண்டிய ஆள் 2 மணி நேரம் லேட்டாக தான் வருவாராம். அதான் அவர் வந்ததுக்கு அப்புறம் வரேன்னு சாயங்காலம் ஃபோன் பண்ணார். அவர் சொல்லி 3 மணி நேரம் ஆகுது, இன்னும் வரலை என்று பதறியவன் தந்தைக்கு ஃபோன் செய்தான். ஆனால் எடுக்கவில்லை. ஒருவேளை வந்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன், அதான் பஸ்ஸு சத்தத்தில் காதில் விழலை என்று மரகதத்திடம் கூறிக்கொண்டிருக்கும் போது தந்தையின் நண்பரிடமிருந்து ஃபோன் வந்தது. ஃபோனை எடுத்தவனுக்கு அதிர்ச்சி. தந்தை மாரடைப்பால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட விஷயம் தெரிந்த அடுத்த நொடியே அனைவரும் நாகதேவன் அனுமதிக்கப்பட்ட மருத்துவமனைக்கு விரைந்தனர். அங்கு ICU வார்டில் அனுமதிக்கப்பட்டிருந்த தந்தையை பார்த்த ஹேமா கதறி அழுதாள். அவளை தேற்ற முடியாமல் தேற்றிய சுந்தரமும் கண்ணீர் வடித்தான். பிறகு மருத்துவரிடம் பேசிய சுந்தரம் இது 2வது அட்டாக் என தெரிந்து கொண்ட பின் மேலும் மனம் வருந்தினான். மரகதம், அப்பாவை நானும் ஹேமாவும் பார்த்துக்கிறோம். நீ பசங்களை கூட்டிட்டு வீட்டுக்கு போ. நேற்று நைட்ல இருந்து பசங்க இங்கே இருக்காங்க, பாவம் சரியா தூங்க கூட இல்லை என்றான். சரிங்க, நான் போயிட்டு மத்தியான சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வரேன். வேணாம் மரகதம், பசங்களை வச்சுக்கிட்டு நீ அலைய வேணாம், நாங்கள் கேன்டீனில் இருக்கிற எதையாச்சும் சாப்பிட்டுக்கிறோம் என்று சுந்தரம் கூறியதை கேட்ட மரகதம் தன் இரு குழந்தைகளையும் கூட்டிக் கொண்டு வீட்டிற்கு கிளம்பினாள். பிறகு மயக்கத்தில் இருந்து கண் விழித்த தந்தையிடம், அப்பா என்னப்பா இது, டாக்டர் 2வது அட்டாக்னு சொல்றாரு, முதல்ல எப்ப வந்துச்சு, ஏன்பா எங்ககிட்ட சொல்லல என்று கண்ணீருடன் கேட்ட மகனிடம், டே சுந்தரம், எனக்கு ஒன்றும் இல்லடா, விடு. அன்னைக்கு நானே ஹாஸ்பிட்டல் போனேன், சரியாயிடுச்சு. உங்ககிட்ட சொல்லி கஷ்டப்படுத்த வேணாம்னு தான் விட்டுட்டேன். ஹேமா அழாதம்மா, எனக்கு ஒன்றும் இல்லைம்மா. சரி, இன்னைக்கு ரிசல்ட் வந்திருக்கணும், பாத்தியாம்மா, பாஸ் ஆயிட்டியா? இல்லைப்பா, நேற்றுலேருந்து எல்லாரும் இங்கே தான் இருக்கோம். இப்போ தான் மரகதத்தையும் பசங்களையும் வீட்டுக்கு அனுப்பி வச்சேன். ஹேமாவும் அழுதுகிட்டே தான் இருக்கா. அப்புறம் எங்கே ரிசல்ட் பார்க்கறது? ஹேமா, நீ கலெக்டர் ஆகிற கனவுக்கு அடித்தளமே இந்த ரிசல்ட்டு தான். அண்ணங்கூட போய் பார்த்துட்டு வாமா. அப்பா, ஹேமா வேணாம், நான் அவ காலேஜுக்கே போய் பார்த்துட்டு வரேன் என்று கூறி கிளம்பியவன் அவள் முதலிடத்தில் தேர்ச்சி பெற்றதை மிகவும் சந்தோஷமாக வந்து கூறினான். அதை கேட்ட நாகதேவனும் சந்தோஷத்தின் உச்சத்திற்கே சென்றார். டேய் சுந்தரம், ஒருவேளை எனக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா நீ ஹேமாவை எப்படியாவது படிக்க வச்சிடுடா.
அப்பா, அப்படிலாம் சொல்லாதீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. இல்லடா, அவளுக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லாமல் போயிட்டா அவள் அனாதை ஆயிடக்கூடாது. மரகதத்துக்கு ஹேமாவை எப்படியாவது கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும்னு ஆசை. நீ ஒரு அண்ணனா இல்லாம அப்பாவா என் இடத்துல இருந்து ஹேமாவை படிக்க வைடா என்றவாறு சுந்தரத்தின் கையை பிடித்தவரின் கை கீழே விழ அவரின் உயிர் பிரிந்தது. தன் தந்தையின் இழப்பை ஏற்க முடியாத ஹேமா கதறி அழுதாள். சத்தத்தில் மருத்துவமனையை ஆடியது. இப்படி நாட்கள் நகர்ந்த நிலையில் துயரத்தில் இருந்து மீள முடியாத ஹேமா அறையில் எப்போதும் கண்ணீருடனே இருந்தாள். சுந்தரத்தின் சம்பளத்தில் மட்டுமே இனி குடும்பத்தை பார்த்தாக வேண்டும் என்ற நிலையில் இரவு பகல் பார்க்காமல் அனைத்து வேலைகளையும் செய்து தனது குடும்பத்தை பார்த்து வந்தான். ஹேமா, இப்படி அழுதுகிட்டே இருந்தா எப்படிம்மா? அப்பா நம்மளை விட்டு போகணும்னு விதி. விதியை யாரால மாற்ற முடியும்? அப்பா ஆசைப்படி நீ கலெக்டர் ஆகணுமா? அப்பதான் அப்பாவோட ஆத்மா சாந்தி அடையும். எழுந்திரிம்மா, இன்னும் 3-4 மாசத்துல நீ UPSC exam எழுதணும். அதுக்கு நீ படிக்கணும். நடந்த எல்லாத்தையும் மறந்துட்டு படிக்கிற வேலையை பாருமா. நான் ஒரு கோச்சிங் சென்டரில் விசாரித்தேன். அங்கே நல்லா கோச்சிங் கொடுக்குறாங்களாம். அங்கே சேர்ந்து படிக்க ஆரம்பிம்மா என்று சுந்தரம் கூறிக்கொண்டிருந்த தருணத்தில் இடைமறித்தவாறு வந்த மரகதம், போதும் நிறுத்துங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில்? நானும் போனா போகுது, அவள் படிக்கட்டும்னு இவ்வளோ நாள் வாயை மூடிக்கிட்டு இருந்தேன். இனிமேயும் என்னால் பொறுத்துக்க முடியாது. உங்கள் இஷ்டத்துக்கு ஆடுறீங்க. இவ்வளோ நாள் மாமாவும் சம்பாரிச்சாரு, ஏதோ குடும்பத்தை சமாளித்து அவளை படிக்க வச்சோம். இப்போ அவரும் உயிரோட இல்லை. உங்கள் ஒருத்தர் சம்பளத்தில் தான் குடும்பத்தை நடத்தணும். அவள் டிகிரி படித்து முடிச்சிட்டா, அது போதும். மேற்கொண்டு அவளை படிக்க வைக்க வேணாம். அவள் இன்னொருத்தர் வீட்டுக்கு போய் வாழ போறவ. அவளை படிக்க வச்சு ஒரு பலனும் இல்லை. நமக்கு 2 பொம்பளை பிள்ளைங்க இருக்கு. உங்கள் தங்கச்சி மேலே காட்டுற அக்கறையில் கொஞ்சமாச்சும் நம்ம பிள்ளைங்க மேலே காட்டுங்க. காலாகாலத்தில் ஒரு நல்ல இடமா பார்த்து அவளை கட்டி வைக்கிற வேலையை பாருங்க. என்ன பேசுகிற மரகதம் நீ? அவள் படிக்கிற புள்ள, உனக்கே தெரியும். அம்மா இறந்ததுக்கு அப்புறம் படிப்பில் கவனம் இல்லாமல் 12வதுல மார்க்கு கம்மியாக வாங்கிட்டா. அதனால தான் அவளுக்கு கவர்மெண்ட்டில் அவள் ஆசைப்பட்டதை படிக்க முடியல. எப்படியாவது அவளை படிக்க வைக்கணும்னு தான் ப்ரைவேட் காலேஜில் சேர்த்து எங்கள் அப்பா கஷ்டப்பட்டு படிக்க வச்சாரு. நாங்கள் கஷ்டப்பட்டது வீண் போகாமல் நல்லா படித்து ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிட்டா. என் அப்பா ஆசைப்படி அவள் கலெக்டர் ஆகணும். அதுக்காக நான் கண்டிப்பாக அவளை படிக்க வச்சே தீருவேன் என்றான். அண்ணா விடுண்ணா, பரவாயில்லை. அப்பாவே இல்லை, அவர் ஆசை மட்டும் எப்படி நடக்கும்? எல்லாம் என் விதினா. அண்ணி சொல்கிறது சரி. உன்னோட சம்பளம் குடும்ப செலவுக்கே பத்தாது. பசங்க 2 பேருக்கும் நகை சேர்க்கணும். நானும் உனக்கு பாரமாக இருக்க வேணாம்னு நினைக்கிறேன். அண்ணி சொல்கிற மாதிரி எனக்கு மாப்பிள்ளை பாருண்ணா. அது வரைக்கும் உனக்கு உதவியா நானும் வேலைக்கு போகிறேன் என்றாள்.
நீ சும்மான இரு ஹேமா, அவ சொன்னா கேட்கணுமா? ஓ, அப்போ என் பேச்சை யாரும் கேட்க மாட்டீங்க. எனக்கு மரியாதை இல்லாத வீட்டில் நான் ஏன் இருக்கணும்? இனி ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். நான் இப்போவே பசங்களை கூட்டிகிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன். நீங்கள் உங்கள் தங்கச்சியை நல்லா படிக்க வைங்க. நாங்கள் எக்கேடோ கெட்டு போகிறோம் என்று கூறி அங்கிருந்து நகர்ந்த மரகதத்தின் காலை பிடித்த ஹேமா, அண்ணனை விட்டு போகாதீங்க அண்ணி. அண்ணனுக்கும் எனக்கும் உங்களை விட்டால் யார் இருக்கா? ப்ளீஸ் அண்ணி, நான் மேற்கொண்டு படிக்கலை, நீங்கள் சொன்ன மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்றாள். பிறகு சமாதானமானாள் மரகதம். ஆனால் சுந்தரத்திற்கோ ஹேமாவை யார் என்ன சொன்னாலும் படிக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் மாறவில்லை. இப்படி இருக்க சைட்டில் வேலை செய்து கொண்டிருந்த சுந்தரம் 5வது மாடியிலிருந்து கீழே விழுந்தான். பிறகு அங்கு உள்ளவர்கள் அவனை அவசரமாக மருத்துவமனையில் சேர்த்துவிட்டு அவன் வீட்டிற்கு போன் செய்து நடந்த விஷயத்தை பற்றி கூறினர். பதறி அடித்து கொண்டு வந்த மரகதம் தன் கணவரை பார்த்து கதறி கதறி அழுதாள். அங்கு வந்த மருத்துவர், பயங்கரமா அடிபட்டிருக்கு, மேஜர் ஆபரேஷன் தான் பண்ணணும், அதுக்கு 7 லட்சம் செலவாகும் என்று கூறியது மரகதத்திற்கு மேலும் அதிர்ச்சி அளித்தது. நீங்கள் மொத்த பணத்தையும் கட்டினாதான் நாங்கள் ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணுவோம், இல்லைனா நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போங்க. ஆனால் அவர் காலை இழக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. நாங்கள் யூஎஸ்ல இருந்து தான் ஸ்பெஷலிஸ்ட் வர வச்சு ஆப்ரேஷன் பண்ண போகிறோம். இந்த ஆப்ரேஷனில் அவர் காலு நிச்சயம் சரியாயிடும் என்றவாறு கூறி நகர்ந்தார். செய்வதறியாது தவித்த மரகதத்திற்கு அழுவதை தவிர வேறு எதுவும் தெரியவில்லை. சுந்தரத்தின் சம்பளத்தில் மட்டுமே குடும்பம் ஓடிக்கொண்டிருந்தது. இப்போது அதுவும் இல்லை என்றால் குடும்பமே நடுத்தெருவிற்கு வந்துவிடும் என்ற நிலையில் தனது கண்ணீரை துடைத்தவள் ஹேமாவிடம் சொல்லிவிட்டு வீட்டிற்கு புறப்பட்டாள். தான் சீதனமாக போட்டு வந்த நகைகள், தாலியில் உள்ள தங்கம் என அனைத்தையும் விற்றாள். பிறகு தெரிந்தவர்கள் உறவினர்கள் என தன்னால் முடிந்தவரை பண உதவி கேட்டு 3 லட்சம் வரை புரட்டினாள். ஆனால் மொத்த பணத்தையும் கட்டினால்தான் ஆபரேஷன் நடக்கும் என்ற நிலையில் வீட்டை அடமானம் வைக்க அந்த ஊரிலேயே பெரிய வசதியான குடும்பமான அருணாச்சலம் வீட்டிற்கு வீட்டு பத்திரத்தை எடுத்துக்கொண்டு போனாள். என்ன மரகதம், உன் புருஷன் வேலை செய்கிற இடத்துல இருந்து விழுந்துட்டானாமே, அங்கே இருக்காம இங்கே வந்திருக்க என்ற அருணாச்சலத்தின் மனைவியான காமாட்சியிடம், அம்மா ஹாஸ்பிட்டலில் இருந்து தாம்மா வரேன், அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, 7 லட்சம் செலவாகுமா, அமெரிக்காவில இருந்து டாக்டர் வரப்போறாராம், நான் எப்படியோ 3 லட்சம் ரெடி பண்ணிட்டேன், இன்னும் 4 லட்சம் வேணும், அதான் ஐயாவை பார்த்துட்டு வீட்டு பத்திரத்தை வச்சுக்கிட்டு 4 லட்சம் கேட்கலாம்னு வந்தேன் என்றாள். தலைவலி ஜுரம்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் போனாலே ஆயிரக்கணக்கில் பிடுங்குவாங்க, ஆப்ரேஷன்னு சொல்கிற இப்படித்தான் லட்சக்கணக்கில் பிடுங்குவாங்க.
சரி உள்ளவா, அவரு உள்ளதான் இருக்காரு என்று காமாட்சி கூற உள்ளே சென்றவள் அருணாச்சலத்திடம் நடந்ததை கூறினாள். இதோ பாரு மரகதம், ஏற்கனவே உன் மாமா வீட்டு பேர்ல பொண்ணு படிப்புக்கு நிறைய பணம் வாங்கிட்டாரு. ஏன் உனக்கு அது தெரியாதா? சுந்தரத்துக்கு தெரியுமே. ஊர் ஃபுல்லாக கடன் வாங்கியிருக்க, நானும் கொடுத்தா அப்புறம் எப்படி அடைப்ப என்று அருணாச்சலம் மறுத்துவிட செய்வதறியாது தவித்தவளிடம் காமாட்சி, இதோ பாரு மரகதம், உன்கிட்ட ஒன்று கேட்பேன், அதை செஞ்சா உனக்கு பணம் கிடைக்கும். ஆனால் ஒத்துக்கிறதும் ஒத்துக்காததும் உன் விருப்பம். இப்போ எனக்கு பணம் வேணுமா, நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க என்றாள். அது ஒன்றும் இல்லை மரகதம், என் ரெண்டாவது பையன் இப்போ மனைவியை இழந்துட்டு நிற்கிறான். அவன் பெத்த பிள்ளைங்களை நான் தான் பார்த்துக்கிறேன். அவனுக்கு ரெண்டாம் தரமாக பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னதான் சொத்து நிறைய இருந்தாலும் அவன் குடிகாரன், வயசு 40 ஆயிடுச்சு. அதான் யாரும் பொண்ணு தர மாட்டுறாங்க. ஒரு அம்மாவா அவனை இப்படி ஒத்தையாக பார்க்க கஷ்டமாக இருக்குது. அதனால் உன் நாத்தனார் ஹேமாவை என் பையனுக்கு கட்டி கொடுப்பியா? உனக்கு தேவையான மொத்த பணத்தையும் நானே கொடுக்குறேன். நீ யாருக்கிட்டையும் கடன் வாங்க வேணாம். உன் பசங்களை நான் படிக்க வைக்கிறேன். உன் குடும்பத்தையும் நானே பார்த்துக்கிறேன் என்றாள். சிறிதும் யோசிக்காத மரகதம் காமாட்சி கேட்டதற்கு ஒப்புக்கொண்டு மொத்த பணத்தையும் வாங்கி கொண்டு மருத்துவமனைக்கு விரைந்தாள். அங்கு ஆபரேஷனுக்கு தேவையான பணத்தையும் கட்டினாள். அண்ணி, இவ்வளோ பணம் எப்படி அண்ணி கிடைச்சிது? அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன் ஹேமா, முதல்ல அவருக்கு ஆப்ரேஷன் நல்லபடியாக முடியட்டும் என்றாள். ஆப்ரேஷன் முடிந்து சுந்தரமும் உடல் நலம் தேறினான். ஆனால் நடக்க 6 மாத காலம் ஆகும். மற்றும் முன்பு நடந்த மாதிரி சீராக நடக்க இயலாது, ஓட இயலாது. ஆனால் ஓரளவு நடக்கலாம், மற்ற வேலைகளை செய்யலாம் என மருத்துவர் கூறினர். பிறகு சுந்தரத்தை வீட்டிற்கு அழைத்து வந்தனர். நாட்கள் நகர, மரகதம், நீ என்னோட ஆப்ரேஷனுக்கு அவ்வளோ பணம் யார்கிட்ட கடன் வாங்கின? இப்போ எதுக்கு அதை கேட்குறீங்க? உடம்பு முதல்ல சரியாகட்டும், அப்புறம் பேசிக்கலாம். ஆயிரக்கணக்காக செலவாயிருக்கு, 7 லட்சம் யாரு கொடுத்தான்னு சொன்னாதானே எப்படி திருப்பி கொடுக்கறதுன்னு யோசிக்கலாம் என்றான். நாம் பணத்தெல்லாம் திருப்பி கொடுக்க வேணாம், அதுக்கு பதிலாக ஹேமாவை கட்டி கொடுத்துருவோம் என்று மரகதம் கூறியது சுந்தரத்திற்கு இடி விழுந்தது போல இருந்தது. பிறகு நடந்த விஷயங்களை சுந்தரத்திடம் தெளிவாக கூறினாள். அப்போது அதை வேலை முடிந்து வந்த ஹேமா கேட்க கையில் குழந்தைகளுக்காக வாங்கி வந்த தின்பண்டங்களை கீழே தவறவிட்டாள். பிறகு தனது அறைக்கு சென்று கதவை தாளிட்டு அழ ஆரம்பித்தாள். என்ன மரகதம் சொல்ற? அடி பாவி, என்ன காப்பாத்துறன்னு இப்படி அவ வாழ்க்கையை குழி தோண்டி புதைச்சிட்டியேடி பாவி என்று எழுந்து அடிக்க முடியாதவன் படுக்கையில் இருந்தபடியே திட்டி தீர்த்தான். ஏண்டி, நீயும் ஒரு பொண்ணு தானே, இப்படி அவ வாழ்க்கையை நாசம் பண்ண உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? இப்ப நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? ரெண்டாம் தாரமா போறது ஒன்றும் தப்பு இல்லை. அதுவும் அவங்க ஒன்றும் இல்லாதவங்க இல்லை, பெரிய பணக்காரங்க. பல தலைமுறைக்கு உக்காந்து சாப்பிட்ற அளவுக்கு சொத்து பத்து இருக்கு. அவ வசதியாக தான் வாழ்வா. ஏண்டி, உன்ன அவனை மாதிரி ஒருத்தனை கட்டிக்க சொன்னா நீ என்ன பண்ணுவ?
என்னங்க இப்படி பேசுறீங்க? பின்ன எப்படி பேச சொல்ற? அவன் ஒரு குடிகாரன், படிப்பறிவு இல்லாதவன். அவன் மொத பொண்டாட்டி தற்கொலை பண்ணிக்கிச்சு. அது ஏன்னு யாருக்கும் தெரியல. அதனால தான் யாரும் அவனுக்கு ரெண்டாம் தாரமா பொண்ணு தர மாட்டுறாங்க. இது உனக்கும் தெரியும். தெரிஞ்சும் இப்படி பண்ணியிருக்க. நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? ச்சே! நீங்க என்ன வேணும்னாலும் பேசுங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. நீங்க எனக்கு ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தாள். எதுவும் செய்ய இயலாத சுந்தரம் விதியை நினைத்து நொந்து போனான். பிறகு அருணாச்சலம் வீட்டிலிருந்து முறைப்படி பெண் பார்க்க வந்தவர்கள் ஹேமாவின் சம்மதம் மற்றும் படுக்கையில் இருக்கும் சுந்தரத்தின் சம்மதத்தை கேட்காமல் நேராக திருமண நாளை குறித்துவிட்டு கிளம்பினர். திருமணத்திற்கு 2 வாரங்கள் உள்ள நிலையில் தனது தங்கையை காப்பாற்ற எதையாவது செய்தாக வேண்டும் என்று யோசித்தான். ஹேமாவும் வேறு வழி தெரியாமல் மனதை மாற்றிக்கொண்டு திருமணத்திற்கு தயாரானாள். இப்படி திருமண வேலைகளை மரகதம் ஒருத்தியாக செய்து வந்தாள். விடிந்தால் திருமணம். அன்று நள்ளிரவு அனைவரும் உறங்க ஹேமா தனது அண்ணன் அருகில் உறங்கிக் கொண்டிருந்தாள். அவளை எழுப்பிய சுந்தரம், ஹேமா, எனக்காக ஒரு காரியம் பண்ணணும் என்றான். என்னென்ன சொல்லு, ஏதாச்சும் வேணுமா என்றாள். இல்லை ஹேமா, மரகதம் பண்றத என்னால் தடுக்க முடியல. தடுக்கிற நிலைமையிலையும் நான் இல்லை. அதுக்காக உன் வாழ்க்கை நாசமாகிறத என்னால் பார்க்க முடியாது. அதனால் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இந்த பையில 20,000 பணம் இருக்கு. இதை எடுத்துக்க. கொஞ்சம் துணி எடுத்து வச்சுக்க. இந்த ஊரை விட்டு எங்கேயாவது போயிடுமா. பத்திரமா ஹாஸ்டலில் தங்கி அப்பா ஆசைப்பட்ட மாதிரி நீ படி. எக்ஸாம் எழுதி கலெக்டர் ஆகணும். நீ தைரியமான பொண்ணு. எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்கு. எப்படியாவது இங்கிருந்து போயிடுமா. அண்ணன் என்னென்ன சொல்கிற? இல்லைண்ண, நான் உங்களை இந்த நிலமையில விட்டுட்டு போக மாட்டேன். எனக்கு புரியுது ஹேமா, அண்ணி வாங்கின கடனை பற்றி தானே யோசிக்கிற. நான் பார்த்துக்கிறேம்மா. அப்பா அம்மா பேரில் முன்னாடியே இடம் வாங்கி போட்டிருந்தாங்க. அதை உன் கல்யாணத்துக்கு விற்கலாம்னு முடிவு பண்ணியிருந்தோம். இப்போ அதை விற்று எல்லா கடனையும் நான் அடைச்சிடுறேன். நீ எங்களை பற்றி கவலைப்படாத. மரகதத்தை நான் சமாளிச்சுக்கிறேன். இதை விட்டா வேற வழி இல்லைம்மா. தயவு செஞ்சு சீக்கிரம் போமா என்று சுந்தரம் கையெடுத்து கும்பிட்டு கூறியதால் ஹேமா பிரியா விடை பெற்று அண்ணன் கொடுத்த பணத்தை வாங்கி கொண்டு அந்த ஊரை விட்டு புறப்பட்டாள். அந்த நடு இரவு நேரத்தில் வீட்டை விட்டு வெளியேறிய ஹேமா எங்கு போக வேண்டும் என்று தெரியாமல் வருகிற ஏதோ ஒரு பேருந்தில் அவசரமாக ஏறினாள். மறுநாள் விடிந்ததும் வீட்டில் ஹேமா இல்லாத காரணத்தால் சுந்தரத்தின் வீடு கலவரத்தில் இருந்தது. சுந்தரம் தான் தான் ஹேமாவை அனுப்பி வைத்ததாக ஒப்புக்கொண்டவுடன் மரகதம் ஆத்திரத்தில் செய்வதறியாது கத்தினாள். பிறகு விஷயம் தெரிந்த அருணாச்சலம் குடும்பத்தினர் மரகதத்தை பேசக்கூடாத வார்த்தைகளால் பேசி வாங்கிய பணத்தை ஒரு மாதத்திற்குள் கொடுத்தாக வேண்டும் என்று கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பினர். பிறகு கணவரை பொரிந்த மரகதம் தலையில் அடித்துக்கொண்டு அழுதாள். சுந்தரத்தால் எதுவும் பேச முடியவில்லை. ஹேமாவிடம் கூறியது போல் விற்பதற்கான இடம் இல்லை. அப்படி கூறினால்தான் ஹேமா வீட்டை விட்டு வெளியேற சம்மதிப்பாள் என்று அப்படி கூறியிருந்தான்.
ஆனால் அப்படி விற்பதற்கு நிலம் இல்லாத சுந்தரம் தன் வீட்டை அப்படியே அருணாச்சலத்திற்கு எழுதி கொடுத்துவிட்டு மனைவியின் ஊருக்கு குடும்பத்தோடு கிளம்பிவிட்டான். இப்படி நாட்களும் நகர மரகதத்தின் பிறந்த வீட்டில் அவளின் தாய் சரசு மட்டுமே இருந்ததால் அங்கு பெரிதாக சிரமம் இல்லாமல் தங்கினான். சுந்தரத்தின் மாமியார் சரசு ஒரு தனியார் பள்ளியில் ஆயாவாக பணியாற்றி தனது வாழ்க்கையை நடத்துபவள். தனது மகளின் சூழ்நிலை தெரிந்து தான் பணிபுரியும் பள்ளியில் சிபாரிசு செய்து அலுவலக உதவியாளர் பணியை வாங்கி கொடுத்தாள். சுந்தரத்திற்கும் உடல்நிலை மெல்ல மெல்ல தேற ஆரம்பித்தது. அவனுக்கான வேலைகளை அவனே செய்ய ஆரம்பித்தான். மனைவியின் நிலை புரிந்து குழந்தைகளை அவனே தயார் செய்து பள்ளிக்கு அனுப்புவது, சமையல் செய்வது என வீட்டு வேலைகளை கூச்சமின்றி செய்தான். மரகதம் தனது கணவரிடம் முன்பு மாதிரி சிரித்து பேசுவது இல்லை. எப்போதும் அவனை திட்டுவதற்காக மட்டுமே அவனிடம் பேசுவாள். என்னதான் அவள் எப்போதும் கோபமாக நடந்து கொண்டாலும் அவள்தான் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு கணவரையும் குழந்தைகளையும் பார்த்து கொள்கிறாள். ஒரு மனைவிக்கான கடமையை சரியாக செய்கிறாள். அதனால் அவள் சொல்வதை அன்பாக பொறுத்து போகிறான். இங்கு ஏதோ ஒரு பேருந்தில் ஏறிய ஹேமா சென்னைக்கு வந்து இறங்கினாள். எங்கு போவது என்று தெரியாமல் விழித்து கொண்டிருந்தாள். இங்கு யாரையும் தெரியாது என்ற நிலையில் அப்போதுதான் முகில் சென்னையில் மேற்படிப்பு படிக்கப் போவதாக சொல்லி விலாசத்தை கொடுத்தது ஞாபகம் வந்தது. உடனே அவனது விலாசத்தை கண்டுபிடித்து நேராக அவன் வீட்டின் முன் நின்றாள். கதவை திறந்தது முகிலின் அம்மா. அவளை பார்த்த அடுத்த நொடியே ஹேமாவை உள்ளே அழைத்து காஃபி கொடுத்தவளிடம், என்ன உங்களுக்கு தெரியுமா என்றாள். தெரியும்மா, நீ ஹேமா தானே? முகில் உன்னை பற்றி அடிக்கடி சொல்லுவான். உன்னை ஃபோட்டோவில் பார்த்துருக்கேன். அவன் ரூமில் உன்னோட ஃபோட்டோவை பெருசாக பண்ணி மாட்டி வச்சிருக்கான். முகில் வெளியில் போயிருக்கான், இப்போ வந்துடுவான். இவ என் பொண்ணு பவித்ரா, காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கிறா. நீ கலெக்டர் ஆனதுக்கு அப்புறம் உன்னை பார்க்க நேரில் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னான். ஆனால் நீ இங்கே வந்திருக்க, என்னாச்சுமா என்று கேட்க ஹேமா அழ ஆரம்பித்தாள். அப்போது வெளியிலிருந்து வந்த முகில் ஹேமாவை பார்த்து ஆச்சரியத்துடன் அதிர்ந்தான். ஒருவரை ஒருவர் கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்த தருணத்தில் முகிலுக்கு ஹேமாவின் கண்களில் வலிகள் தெரிந்தன. பின்பு நடந்ததை தெரிந்து கொண்ட மூவரும் அவளுக்கு ஆறுதல் கூறினார்கள். இதோ பாரு ஹேமா, நடந்த எல்லாத்தையும் கொஞ்ச நாள் மறந்துட்டு படிப்புல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணு. இது உன் வீடு மாதிரி, நீ இங்கேயே தங்கி படி. ஆமாம்மா, நீ பவித்ரா ரூம்ல தங்கிக்க, எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. நீ ஆசைப்பட்டதை படி. இல்லைம்மா, அது சரி வராது, நான் ஹாஸ்டலில் தங்கிக்கிறேன். ஏதாச்சும் நல்ல பாதுகாப்பான லேடிஸ் ஹாஸ்டலில் சேர்த்து விட்டா போதும் முகில் என்றதற்கு மறுப்பு சொல்லாத முகில் அவள் விருப்பப்படி மகளிருக்கான விடுதியில் சேர்த்துவிட்டு அருகில் இருக்கும் கோச்சிங் சென்டரிலும் சேர்த்தான். இப்படி அவள் தனது படிப்பில் கவனத்தை செலுத்த அவ்வப்போது முகில் அவளை வந்து பார்த்து கொண்டான். இப்படி சில மாதங்கள் கடந்த நிலையில் தேர்வும் வந்தது.
தேர்வில் முதலிடத்தில் வெற்றி பெற்று அவள் தந்தை ஆசைப்படி கலெக்டரானாள். முகிலும் மேற்படிப்பை முடித்து காலேஜ் ப்ரொஃபஸரானான். பிறகு ஹேமா முகிலிடம் மனம் விட்டு பேசி தனது அன்பை வெளிப்படுத்தினாள். கலெக்டர் பதவியுடன் முகிலை கூட்டிக் கொண்டு முகிலின் அம்மாவிடம் ஆசிர்வாதம் பெற்று தனது அண்ணனை பார்க்க ஊருக்கு புறப்பட்டாள். ஆனால் அங்கு வேறு குடும்பம் இருந்ததை பார்த்து அதிர்ந்தாள். அங்குள்ள அனைவரும் ஹேமாவை பெருமையாக பார்த்தனர். உன் அண்ணன் பட்ட அவமானம் கஷ்டம் எல்லாம் வீண் போகலமா. அவன் ஆசைப்படி இப்போ நீ கலெக்டராக வந்து நிற்கிற. இதை பார்த்தா உன் அண்ணன் ரொம்ப சந்தோஷப்படுவாமா என்று அவன் வீட்டை விற்று கடனை அடைத்து விட்டு மனைவி மரகதத்தின் ஊரோடு போய்விட்டதை கூற உடனே தாமதிக்காமல் அண்ணி ஊருக்கு புறப்பட்டாள். அங்கு கலெக்டர் பதவியில் காரில் வந்து இறங்கிய ஹேமாவை நன்றாக நடக்க முடியாத காலால் நடந்து வந்த சுந்தரம் தனது தங்கையை பார்த்து ஆனந்த கண்ணீரில் நனைந்தான். அண்ணனின் இந்த நிலைக்கு தான் தான் காரணம் என்று அவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாள். பின்பு முகிலை பற்றியும் சென்னையில் நடந்ததை பற்றியும் தெளிவாக எடுத்து கூறினாள். முகிலிடம் கையெடுத்து கும்பிட்டு தனது நன்றியை கூறிய சுந்தரம் தான் சமைத்ததை இருவருக்கும் பரிமாறினான். அண்ணன் சமைத்த சமையலை ருசித்து கொண்டிருந்த நேரத்தில் வீட்டிற்கு அம்மாவுடன் வந்த மரகதம் வாசலில் கூட்டமாக நிற்பதை பார்த்து பதற்றத்துடன் ஓடி வந்தவள் ஹேமாவை ஆச்சரியமாக பார்த்தாள். பிறகு நடந்ததை தெரிந்து கொண்டு ஹேமாவிடம் தான் செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்டாள். அண்ணி, என்ன இது, என்கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறீங்க? உங்கள் இடத்துல இன்னொரு பொண்ணு இருந்திருந்தா அண்ணனை அப்படியே விட்டுட்டு போயிருப்பாங்க. நீங்கள் இவ்வளோ கஷ்டத்துலையும் அண்ணனை பார்த்துக்கிட்டீங்க. உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். இனிமே யாரும் எதுக்காகவும் கஷ்டப்படக்கூடாது. எல்லாரும் என் கூட ஊருக்கு வந்துருங்க. இனிமே நாம் ஒன்றா தான் இருக்கணும் என்று கூற அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். பிறகு சில மாதங்கள் கடந்து ஹேமாவிற்கும் முகிலுக்கும் தந்தையின் உருவப்படத்தின் முன்னிலையில் அவரின் ஆசிர்வாதத்தில் திருமணம் நடந்தது.